என்பர்களே, உங்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன் 14ஆம் தேதி 4ஆம் மாதம் சித்திரை மாதம் 2025 தொடக்கம் 2026 4ஆம் மாதம் வரைக்குமான தமிழ் புத்தாண்டு பலன். மீனராசி என்பவர்களுக்கு இது பொது பலன். மீனராசிக்காரர்களுக்கு இப்போ ஏழரைச்சனி நடந்து கொண்டு இருக்கின்றது. இனி மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 ஜென்மச்சனி, அதாவது சனி பகவான் மீனராசியில் அமரப்போகின்றார். மீனராசிக்காரர்களுக்கு 14ஆம் தேதி சித்திரை மாதம் 2025 2026 4ஆம் மாதம் வரைக்குமான தமிழ் புத்தாண்டு பலன் எப்படி என்பதை பார்க்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு சற்று சவாலான ஆண்டாக இருக்கும். ஜென்மச்சனி தொடங்க உள்ளது. எந்த செயல்களிலும் அதிக ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். தேவையில்லாமல் உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். முடியாததை செய்து முடிக்கணும் என்று கஷ்டப்பட்டு கடைசியில் தோத்து விடாமல் முடிந்ததை செய்து கொண்டிருங்கள். ஏனெனில் அதிக ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பண விஷயங்களில் கவனம் தேவை. பணம் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் பணத்தை கொண்டு சென்று உன்னிடத்தில் சேர்க்க வேண்டும் என்றாலும் கவனமாக இருக்கவும். களவு போகலாம் மற்றும் பணத்தை கொடுக்கும் போதும் வாங்கும் போது ஏமாற்றப்படலாம். கடன் கொடுத்தோரும் சரி, கடன் வாங்கினாலும் சரி, கொடுக்க இல்லாத நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். கடனை வாங்க இல்லாத நிலைக்கு தள்ளப்படுவீர்கள் மீனராசி என்பர்களே. தொழில் மற்றும் வியாபாரத்தில் சற்று மந்த நிலை காணப்படும். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைப்பதில் தடைகள் ஏற்படலாம். புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். அது திருமணம் எதுவும் என்றாலும் சரி. பணியிடத்தில் சவால்கள் அதிகரிக்கும். பணிச்சுமை அதிகரிக்கும். தொழில் சம்பந்தமான பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரக்கூடும். சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் பிரிவுகளை கொடுக்கும். திருமண வாழ்வில் சில பிரச்சனைகள் வரலாம். சண்டை பிரச்சனைகள் பிரிவுகளை கொடுக்கும். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை மீனராசி என்பர்களே. உங்களுக்கான கல்வியை பார்த்தால் மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்த வேண்டும். தடைகள் ஏற்படும். உயர்கல்வி பயில்பவர்களுக்கு தடைகள் வரலாம். மாணவர்கள் கல்வியை கற்பதற்கு விடாமுயற்சி எடுத்து படியுங்கள். வேற மனதை ஒருநிலைப்படுத்தி படியுங்கள் மீனராசி என்பர்களே. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது மீனராசி என்பவர்களுக்கு. உங்களின் ஜாதகத்தில் திசை யோகம் வந்து திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகமான இடத்தில் அமர்ந்து விட்டால் குபேர யோகம்தான். அது ஏழரச்சனை நடந்தான, அட்டமச்சனை நடந்தான, குருவோ ராகு எதுவோ கூடா நிலையில் இருந்தான, எதுவும் எதுவும் செய்யாது. திசை யோகம் வந்து திசை இருக்கும் வீட்டதிபதி யோகமான இடத்தில் அமர்ந்து விட்டா இது உங்களுக்கு ஜாதகத்தில் திசை யோகமா இல்லையா மத்தியமா வளமா அறிந்து கொள்ள. நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம், உங்கள் ஒவ்வொருத்தட்டையும் நட்சத்திரம் 27 நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் சொல்லிக்கிறோம், போய் பாருங்க. அதுல நீங்கள் கூற வேண்டிய 2-3 வரி மந்திரம். பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன், அதுல திசை யோக திசை, யோகமில்லாத திசை, மத்தியம திசை என்பதை அறிந்து கொண்டு உங்களுக்கு யோக திசைன்னா பரவாயில்ல, யோகமில்லாத திசை இல்லாட்டி மத்தியம திசைன்னா அது அந்த திசைக்கான கிரகத்துக்கான அர்ச்சனையும் செய்து திசை இருக்கும் வீட்டு அதிபதி யோகமான இடத்துல அமர்ந்துட்டா திசை உங்களுக்கு யோகம் இல்லாட்டி திசை வீட்டு அதிபதியான யோகம் இடத்துல இருந்துட்டா தலைக்கு வந்தது தலைப்பாட சென்ற இதில் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. திசை இருக்கும் வீட்டு அதிபதியும் யோகம் இல்லைன்றா ரெண்டுக்கும் செய்யணும். ஏண்டா பெரிய பிரச்சனைகள் சகல ரீதியிலும் ஏழரை சனியும் நடந்து திசையும் சரியில்லை, திசை இருக்கும் வீட்டு அதிபதியும் நல்ல இடத்தில் இல்லை என்றால் பல பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்குவீர்கள். சரியா? ஒவ்வொருத்தரின் இது பொது பலன், உங்கள் ஜாதகத்தை பொறுத்து பலன் மாறுபடுது. அது மட்டும் இல்லை, நட்சத்திரத்தின் வாழ்க்கை உங்களின் தொழில், குடும்பம், பொருளாதாரம், வழிவிட வேண்டிய கடவுள், நீங்கள் கூற வேண்டிய 2-3 வரி மந்திரம், பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடர் எழுத்துல நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரசத்தை சொல்லியிருக்கிறேன். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இந்த சேனல்ட பிளேலிஸ்ட்ல அனைத்தும் இருக்கு. ஜாதகத்தை வச்சு எப்படி துல்லியமா சொல்லணும், அது டைமால சில மாறுபடலாம். ஆனா கைரேகையை வைத்து கையில் உங்கள் கையில் இருக்கும் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகளை வச்சு துல்லியமா சொல்லி போட்டுக்கிறேன். நீங்கள் போய் பிளேலிஸ்ட்ல பார்க்கலாம். ஏண்டா ஆயுள் ரேகை என்றான, இதே ரேகை என்றான, அதுல 6 வகை 9 வகை, அந்த 9 வகைக்குள்ள உங்களோட ரேகைகள் இருக்கும். உங்கள் கையில் இருக்கும் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், அதிர்ஷ்டம் தருவை, துரதிர்ஷ்டம் தருவை, புறப்பிடிந்து கோடீஸ்வரன் இல்லாட்டி இடையிலையா, இல்லாட்டி உங்களுக்கு கோடீஸ்வர யோகமே வனமே வராதா, அரசு வேலையா, தனியார் வேலையா, வேலையே இல்லையா, இல்லாட்டி எத்தனை வயதில் வேலை கிடைக்கும், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், கல்வி, சகலவற்றையும் சொல்லிக்கிறேன். ஆயுள் போன்றவற்றை எல்லாத்தையும். சரி, மீனராசி என்பவர்களுக்கான பலனை தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் ஒரு கேள்வி, தெளிவான கேள்வி, ஜாதகம் சொன்ன, கைரேகை சொன்ன, பரிகாரம் சொன்ன எழுதி கேட்கலாம். முழுமையாக கேட்கணும்னா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டி காசு கட்டி கேட்கவும். ஏண்டா நான் வேற இதில் சொல்றது இல்லை. என்ற வீடியோக்களை சோசியல் மீடியாக்களை பகிரும் சப்ரிட்டர்ஸுக்கு எனது வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் முழுமையாக பாருங்கள், பகிருங்கள். அப்பான் விளங்கும். முழுமையாக பார்த்ததை மற்றவர்களும் பயன்பெறட்டும், பகிருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் மூலம் ஒரு கேள்வி எழுதி கேட்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி தான் கேட்கலாம். முழுமையாக கேட்கலாம். இதில் திருமணம் சம்மந்தமாக, இல்லாட்டி குழந்தை பக்கம், இல்லாட்டி வேலை கிடைக்காட்டி வேலையோ ஏதாவது ஒன்று சம்மந்தமாக தான் கேட்கலாம். சரியா? அதுக்கு தெளிவாக எழுதி கேளுங்க. சரி, தொடர்ந்து பாருங்கள். மீனராசி என்பவர்களுக்கு ஜென்மச்சனி, அதாவது சனி பகவான் உங்களை ஆரம்பித்து ஜென்மச்சனி மற்றும் புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைப்பதில் தடைகள் ஏற்படலாம். மீனராசி என்பவர்களை பணியிடத்தில் சவால்கள், பணி சுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் சில பிரச்சனை, சண்டை சச்சரவு, பிரிவுகளை கொடுக்கும். திருமண வாழ்வில் பிரச்சனைகள், திருமண தடைகள் ஏற்படும். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியம் கவனம் தேவை. கல்வி, மாணவர்களின் கல்வியில் தடைகள், பிரச்சனைகளை கொடுக்கும். ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி ரெண்டு முக்கிய ஜோதிட நிகழ்வுகளும் நடக்க உள்ளன. இவற்றின் தாக்கம் அனைத்தும் ராசிகளுக்கும் காணப்படும். ஜென்மச்சனி தொடங்குவதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனராசி என்பவர்களை குரு மூன்றாம் இடத்தில் அமர்வதால் முயற்சிகளில் தடைகள் ஏற்படலாம். அதாவது மே மாதத்துக்கு பிறகு குருவும் உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் அமர்வது முயற்சிகளில் தடைகள் ஏற்படும். இந்த பொது பலன் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் பலன்கள் மாறுபடலாம். கிரகங்களின் பெயர்ச்சிகள், அவற்றின் தாக்கம் மற்றும் தனிப்பட்ட ஜாதக கணிப்புகளின் அடிப்படையில் ராசி பலன் மாறுபடும். இது தமிழ் புத்தாண்டு பலன். மேசம் தொடக்கம் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வருஷப்பிறப்பண்டு செய்யக்கூடியதை செய்யக்கூடாதவை நீ சொல்லி போடுவேன்.